சேர்ந்த நபர்கள் ஒரு நபர் என்னை அப்ரோச் பண்ணியிருந்தார். அதாவது காலம் போன கடைசியில் ஒருவனை வந்து அண்டுவது போல், அதுபோல் செய்வது என்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பது சில மக்களுக்கு புரிவதில்லை. நான் தெளிவாக சொல்லி, F&O வர்த்தகம் என்பது அனைவருக்கும் கிடையாது. F&O வர்த்தகம் என்பது முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அது ஒரு இன்சூரன்ஸ் போன்றுதான், ஒரு ஹெட்ஜ் ஃபண்ட் போன்றதுதான். நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கி வைத்துள்ளீர்கள், ஒரு ரிலையன்ஸோ அல்லது டாடா மோட்டார்ஸ் போன்ற பங்குகளை வாங்கி வைத்துள்ளீர்கள். ஒருவேளை அந்த பங்குகள் விலை குறைகின்றது. அதனை ஓவர் ரைட்டிங் பண்ணுறதுக்காக மட்டுமே F&O என்ற வர்த்தகத்தை கொண்டு வந்தார்கள். அதன் மூலியமாக நஷ்டம் அடைவதை மீட்டெடுக்கலாம். அதற்காகத்தான் F&O என்ற வர்த்தகத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்று இதனை புரோக்கர்களும் தவறாக பயன்படுத்துகின்றனர். வருபவர்களுக்கு ஒரு அவேர்னஸ் கூட கொடுப்பது கிடையாது. வந்தோதை உள்ளேயே விட்டு விடுகிறார்கள். ஓப்பன் பண்ணுவதை விட அதோடன் முடிந்துவிட்டது அவர்களோட கடமை. அவர்களுக்கு அதன் மூலியமாக லாபம் கொளிக்கிறது. அதனால் அதை கண்டும் காணாமல் உள்ளனர். ஒவ்வொரு வர்த்தகர் ஒரு முறை உள்ளே வந்தால் அவங்களுக்கு ஆன்லைன் வகுப்புகளையோ அல்லது நேர்முக வகுப்புகளையோ நிச்சயம் குறைந்தபட்சம் அறிவாவது இருக்க வேண்டும். நேற்று வந்து என்னை ஒரு நபர் அப்ரோச் செய்யும் பொழுது ரொம்பவும் வேதனைக்குரியதாக இருந்தது. ஒன்றுமே தெரியவில்லை. அதாவது ஆனா என்ன ஈனா என்னன்னு கூட தெரியாத நபர்களெல்லாம் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றனர். கேட்டால் 2-3 வருடம் எனக்கு அனுபவம் உள்ளது என்று கூறுகிறார்கள். ஆனால் ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்றால் சார்ட் எப்படி, அதாவது அதோட வரைபடம் கூட அவங்களுக்கு தெரியவில்லை. தமிழில் சொல்ல வேண்டுமானால் ஆங்கிலத்தில் சார்ட் என்பார்கள், தமிழிடத்தில் வரைபடம் என்று கூறுவார்கள். அது கூட தெரியாமல் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றனர். இந்த போன்ற மக்கள்களை நம்ம என்ன செய்வது? யோசித்து பாருங்கள். ஒன்றுக்குமே புண்ணியம் இல்லாத மக்கள்தான் என்று நாம் கருத வேண்டும். ஒரு 1.5 லட்சத்துக்கு மேல் இழந்துள்ளனர் மக்கள்கள். இதிலிருந்து என்ன தெரிய வருகிறது? இது போன்ற கூமுட்டையன்கள் வாழும் உலகத்தில் தான் நாமளும் வாழ்ந்து கொண்டு, அந்த காசு இருந்தால் அவர்கள் எப்படி இருக்கலாம்? இது கூட தெரியாமல் நானும் வர்த்தகம் செய்கிறேன் என்ற பேர்வழியில் அனைவரும் F&O வர்த்தகத்தில் வருகின்றனர். F&O வர்த்தகம் அனைவருக்குமானது கிடையாது. குறைந்தபட்சம் உங்கள் கையில் ஒரு 2 கோடியாவது இருக்க வேண்டும். அதனை கட்டி காக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் 50 கோடி கொண்டு வந்தீர்கள் என்றாலும் 50 நாளில் நீங்கள் தெருக்கோடியில் தான் இருப்பீர்கள். இதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. F&O வர்த்தகமானது அனைவருக்குமானது கிடையாது. அதனை நமது ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்களும் நமது நிதி அமைச்சர் அவர்களும் நிர்மலா சீதாராமன் அம்மையார் நம்மளுக்கு கூறியுள்ளார். இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒன்றும் நம் தப்பு சொல்லுவது கிடையாது. F&O வர்த்தகம் அனைவருக்குமானது கிடையாது என்று ஒரு மேடையில் சொன்னதுக்கு அனைவரும் பொங்கி எழுந்தனர். ஆனால் அதில் உள்ளார்ந்த அரசியல் அவர்கள் நேரடியாக சொல்கின்றனர், நீங்கள் அதனை மறைமுகமாக சொல்ல வேண்டும் என்று புரோக்கர்கள் விரும்புகிறார்கள், மக்கள் விரும்புவது கிடையாது. F&O வர்த்தகம் செய்தீர்கள் என்றால் அதற்குரிய வரி என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சம்பாதித்த பணத்தை எவ்வாறு சேமிக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை தெரியாமல் F&O வர்த்தகத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் நான் எந்த இடத்திலும் என்னால் சொல்ல முடியும், உங்களுக்கு ஒரு ரூபா கூட திரும்பி வராது. வர்த்தகம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுடைய மனம் சார்ந்த தொழிலாகும். இதனை செய்வது என்பது ஆபத்தில் தான் முடியும். நேற்றைய நபர் வர்த்தகம் செய்யும் பொழுது இழந்து விட்டார். அதனை அவரால் மீட்க கூட முடியவில்லை. ஆனால் புலம்புகிறார், எனக்கு கமிட்மெண்ட் இருக்கிறது, அது இருக்கிறது என்று நம்மள்ட்ட புலம்புகிறார். எனக்கு சிரிப்பும் வருகிறது, வேதனையாகவும் இருக்கிறது. இது போன்ற முட்டாள்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்று யோசித்து பாருங்கள் நண்பர்களே. இந்த F&O வர்த்தகம் என்பது ஆபத்தின் ஒரு விளிம்பில் உள்ள ஒரு செயலாகும். இதனை மத்திய அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது என்னை போன்ற நபர்கள் கோரிக்கை வைப்பதாகும். இல்லை என்றால் வர்த்தகத்தை ஒரு ட்ரேட் ஒரு லாட் என்பது 200லேருந்து 300 மடங்குக்கு மேல் வைக்க வேண்டும். குறைந்தபட்சம் 12,000ஆவது இருக்க வேண்டும் என்பது நிலைப்பாடாக இருக்கிறது. ஏனென்றால் அது போன்று இருந்தால் மட்டுமே இது போன்ற சிறு சிறு வர்த்தகர்கள் என்ற போர்வையில் வந்து இறுதியில் அனைத்து பணத்தையும் இழந்துவிட்டு நிர்கதியில் நிற்கின்றனர். இதனையும் கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது வார வாரம் F&O வர்த்தகம் செய்கிறார்கள். இதனை மந்த்லி எக்ஸ்பீரியாக கொண்டு வருவதில் வேண்டும். இரண்டாவது, ஒரு லிமிட்டுக்கு மேல் பணம் நீங்கள் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டில் சென்று பார்த்தால் நன்றாக தெரியும். அதில் ஒரு நல்ல விஷயம் உள்ளது. நீங்கள் ஒரு $5000 வைத்துள்ளீர்கள் என்றால் ஒரு $500 வந்த உடனே அல்லது அதில் 40% வந்தவுடனே அது கட்டாகிவிடும். அதற்கு மேல் அது செல்லாது. அதுபோல் ஒரு நிலை இந்தியா மார்க்கெட்டிலும் வர வேண்டும். அதுபோன்றே இந்த சார்ட்டில் ஒரு சில ஆப்ஷன்களை தடை செய்து வைத்துள்ளனர். அதனை லிபரேட் பண்ணி அனைத்தும் தெரிவது போல் வைத்தல் வேண்டும். மக்களுக்கு F&O வர்த்தகத்தில் வருபவர்களுக்கு நிச்சயம் அந்தந்த புரோக்கர்கள் குறைந்தபட்சம் ஒரு வாரமாவது அவங்களுக்கு ஒரு அடிப்படை அறிவுகளை கற்றுத்தந்துதல் வேண்டும். அப்பொழுது மட்டுமே இதில் வர்த்தகர்கள் லாஸ் செய்ய மாட்டார்கள் என்பது எமது நம்பிக்கை. இல்லை என்றால் இந்த லாஸ் ஆனது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அனைவரும் ஒரு நாள் தெருவில் தான் நிற்பார்கள். இதில் வேறு வழி கிடையாது. ஏனால் நம் இந்திய அரசாங்கம் இதில் எதுவும் செய்ய இயலாது என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் இதில் நம்ம மட்டும் செய்வது கிடையாது, பெரிய பெரிய நிறுவனங்கள் இதில் ஈடுபடுகின்றனர். சில பேர் கடவுள் நம்பிக்கை என்ற போர்வையில் கடவுள் காப்பாற்றுவார் என்று கோருகிறார்கள். உங்களை காப்பாற்றுவாரா, பல கோடி நபர்களுக்காக காப்பாற்றுவாரா? அதை சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. அதனால் F&O என்பதை விட்டுவிட்டு செய்யும் தொழிலே தெய்வம் என்று அதில் சென்று உங்களுடைய திறமையை வளருங்கள். சிறு குறு தொழிலை தொடங்கி நம் நாட்டிற்கும் உள்ளூர் மக்களுக்கும் வேலையை தாருங்கள். முடிந்த அளவுக்கு வெளிமாநில நபர்களுக்கு வேலை கொடுப்பதை தவிர்த்து உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை தாருங்கள். நமது தமிழ்நாடு வளர்ந்தால் மட்டுமே, நமது தமிழ் சமூகம் வளர்ந்தால் மட்டுமே அனைவருக்கும் நன்மை. அதை விடுத்து வெளிமாநிலத்தவரை வேலைக்கு வைப்பது என்பது உங்களுக்கு நீங்களே சூனியம் வைப்பது தான். உங்கள் வருங்கால சந்ததியினருக்கு இதனால் நல்லதெல்லாம் நடக்காது. நீங்கள் யோசித்து பாருங்கள். உள்ளூர் மக்கள் ஒரு 500 1000 ரூபாய் எச்சு கேட்கிறார் என்பதற்காக நீங்கள் வட மாநிலத்தவரை வைக்கிறீர்கள். அவர்கள் ஒரு நாள் உங்கள் வீட்டையே சூறையாடுகிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள். இதனை புரிந்து கொண்டு இனிமேலாவது நமது தமிழ் சமூகம் நமது சொந்த மக்களுக்கு வேலையை தாருங்கள். முக்கியமாக நீங்கள் உங்கள் தொழிலை கண்டிப்பாக உங்கள் கிராமத்தில் ஆரம்பியுங்கள். குறைந்தது ஒரு தொழில் நிறுவனம் 50 நிறுவனமாவது ஒரு கிராமத்தில் இருந்தால் ஒரு 1000 பேர்த்துக்காவது வேலை கிடைக்கும். அது போன்ற நிலையை உருவாக்குங்கள். நம் நாடு தன்னிறைவு பெறும். அதை விடுத்து நீங்கள் வெளி மாநிலத்தவருக்கு வேலை கொடுத்தீர்கள் என்றால், அல்லது ரியல் எஸ்டேட்டே செய்கிறீர்கள் என்றால் உள்ளூர் மக்களுக்கு தாருங்கள். வெளி மக்களுக்கு, முக்கியமாக டவுனில் இருக்கும் மக்களுக்கு தர வேண்டாம். அவர்கள் இங்கே வந்து உள்ளூரில் இருக்கக்கூடிய இடத்தினை டவுனில் இருக்க மக்களை கூட்டிகிட்டு வந்து உள்ளூர் சமூகத்தினை சீர்கெட வைக்கிறார்கள். இதை தவிர்த்தல் வேண்டும். பல கோடி ரூபாய் தருகிறார் என்று சொல்கிறார்கள். அதன் மூலியமாக நீங்கள் அந்த பணத்தினை வைத்திருக்கவே முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு நாளுமே உங்களுக்கு நடைபெறாது. அப்படி ஒரு சம்பவமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் உள்ளூர் மக்களுக்கு வேலையை தாருங்கள். வெளிமாநிலத்தவருக்கு தருவதை தடுத்து நிறுத்தவும். இதை நமது தமிழ்நாடு அரசாங்கமே இந்த சட்டத்தினை முன்மொழிய வேண்டும். எவ்வாறு கர்நாடகத்தில் உள்ளதோ அதுபோல ஆந்திராவில் கூட உள்ளது. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் எவன் வேணாலும் வந்து வேலை செய்யலாம் என்று ஒரு நிலை உள்ளது. இதனை மாற்றி அமைத்தல் வேண்டும் என்பது ஒவ்வொரு தமிழனின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
அத்துடன் நான் சொல்ல வருவது என்னவென்றால், F&O வர்த்தகத்தை செய்ய வேண்டாம். தெரியாமல் F&O வர்த்தகத்தில் சென்று உங்கள் பணத்தினை பொன் விலை மதிப்பற்ற பணத்தினை இழக்க வேண்டாம். இழந்தீர்கள் என்றால் ஒருவனுமே உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்பதனை மனதினில் வைத்து கொள்ளுங்கள். தொழிலில் நஷ்டமடைந்தால் மீண்டும் எடுத்து விடலாம். F&O வர்த்தகத்தில் இருந்தீர்கள் என்றால் சரியான வழிமுறை இல்லை என்றால் அதனை மீட்டெடுப்பது கஷ்டம். ஒரு நாளிலே அனைத்தையும் இழந்து விடுவீர்கள். அடுத்த நாள் என்ன செய்வீர்கள் என்றே தெரியாது. ஒன்றால் நீங்கள் தற்கொலை செய்து கொள்வீர்கள், இல்லை என்றால் அதற்காக போராடி போராடி உங்கள் வாழ்வினை சீரழித்து விடுவீர்கள். அதனால் எதையும் தெளிவாக செய்யும் ஒரு அளவுகோல் வைத்துக்கொள்ளும். உங்கள் சக்திக்கு தகுந்தது போல் அளவுகோல் வைத்துக்கொண்டு வர்த்தகத்தில் ஈடுபடவும். என்னை பொறுத்தவரை வெளி தொழில் நிறையா உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாம் நல்ல தொழில்தான். அது சின்ன சின்னதாக ஆரம்பியுங்கள், ஒரு நல்ல நிலைமைக்கு செல்லலாம். வெளிநாடுக்கு துபாய் போன்ற நகரங்களுக்கு ஏற்றுமதி செய்யுங்கள், ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்யுங்கள், சீனாவிற்கு ஏற்றுமதி செய்யுங்கள். எங்கே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்தந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யுங்கள். பருப்பு வகைகளை அதிகமாக நம் நாட்டிலிருந்து வாங்குகிறார்கள். அது போன்ற பொருட்களை ஏற்றுமதி செய்து சம்பாதியுங்கள். விவசாயிகளாக இருந்தால், இல்லை தொழில் நிறுவனங்களாக இருந்தால் வெளிநாட்டிலிருந்து ஆர்டர் எடுங்கள், குறைவான விலையில் செய்து கொடுங்கள். முக்கியமாக CNC machine போன்றவர்களை வைத்து பெரிய பெரிய இது செய்பவர்கள் இஸ்ரேல், ரஷ்யா போன்ற நாடுகளிடம் அப்ரோச் செய்யுங்கள். அவர்களிடமிருந்து நீங்கள் டெண்டர் எடுத்து செய்து கொடுங்கள். எவ்வாறு நம் ரோடை டெண்டர் எடுக்கிறோம் அதுபோல தான் இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். இதனை மனதில் வைத்து அதை செய்யவும். ஆனால் F&O வர்த்தகத்திற்கு செல்ல வேண்டாம். இது எமது தாழ்மையான வேண்டுகோள் தமிழக மக்களே. நன்றி, வணக்கம்.